அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம். அடியேன் உங்கள் ஜோதிட சேவகன் புருஷோத்தமன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மீட் பண்ணுறோம். அடியேன் உங்களுக்கு என்ன தகவல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, வருகின்ற ஆடி மாதம், சரிங்களா? ஆடி மாதம் எல்லாருக்கும் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். ஆடி மாதம்னால என்னங்க? ஸோ ஆடி மாதம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க அம்மனுக்கு கூழ் ஊத்துறது, சரிங்களா? ஸோ வீடு மாறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நிறைய நோய் நொடிகள்லாம் வரும்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி எடுக்கிறது, சரிங்களா? இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து ரொம்ப பிரபலமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சிகள் எதுவும் செய்ய மாட்டாங்க, சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா கடவுள் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாகவே இது நம்ம போய்கிட்டு இருப்போம். எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த சூரிய பகவான் அப்படின்றவர் ஆடி மாதத்தில் எங்கே இருப்பார்னு பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீட்டில் இருப்பார். சந்திரன் வீடுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்பர்களுக்கு, இது கடக வீட்டில் சந்திர பகவான் இருப்பார், சரிங்களா? ஸோ அவர் வீட்டிலிருந்து பன்னெண்டாம் வீட்டில் போகிறதுனால அது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எப்பவுமே அக்னி தேவை. எப்பவுமே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த பொருள் தேவையோ, இன்கேஸ் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம், மருத்துவர் போயிட்டு என்ன விட்டமின் கம்மியாக இருக்குது, சரிங்களா, எந்த உடம்புல எங்கே பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு மெடிசன் எடுப்போம் பாருங்க. அதுபோல் அந்த ஆடி மாதத்தில் சூரிய வெப்பம் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும், சரிங்களா? எல்லாருக்குமே இது வந்து மேஷ ராசிக்காரருக்கு தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, சரிங்களா? இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சில விட்டமின்ஸ் சில மினரல்ஸ்லாம் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ சில விஷயங்கள் வந்து பஞ்சபூத சக்திகள் வந்து கம்மியாக இருக்கும் போது அதை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். இதனால வந்து வழி வழியாக பிற்காலத்தில் ஆக்சுவலி கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக எடுத்துகிட்டு வந்தாங்க. முற்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தீச்சட்டி எடுக்கிறது அது எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு சின்ன ஒரு கதை சொல்லணும். இந்த தீச்சட்டி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, முற்காலத்தில் இந்த பழங்காலம் இருக்கு பாருங்க, அந்த டைம்லலாம் ராஜாவை தவிர மற்றவங்க வீட்டிலலாம் நெருப்புன்றது வச்சுக்க கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அரசர்கிட்ட தான் அந்த நெருப்புன்றது பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் இருக்கும், பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு வச்சிருப்பாங்க. எதனாலனா இது திடீர்னு பிடிக்காதவங்க யாராவது என்ன பண்ணுவாங்க, அந்த நெருப்பு கொண்டு அந்த அரச மாளிகையோ இல்லை அவங்களுக்கு சம்மந்தமான இடத்துல எல்லாம் நெருப்பு வச்சு அதை அடிச்சிடுவாங்க. அப்படின்றதுனால நெருப்பு பொதுமக்கள் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க வீட்டில் சமைக்கலையா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம். அதுவும் எனக்கு புரியுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பாங்க பாருங்க. அவங்க உழைச்சி முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு, இப்போ நம்மளாம் நைட்டு பத்து மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் பொதுவாகவே மக்கள் உழைக்கும் வர்க்கம், சரிங்களா, நம்ம விவசாயிகள்லாம் எப்படி சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க. அப்போ இந்த ஆறு மணிக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு நெருப்பு மட்டும் மூட்டிட்டு, சரிங்களா, அது இருபத்தி நாலு மணி நேரமும் அணையாமல் பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு காவலாளியும் போட்டு வச்சிருப்பாங்களாம்.
அந்த காவலாளிகளுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு அக்னி சட்டியில் அந்த நெருப்பை போட்டுட்டு ஒரு ஒரு வீடு வழியாக எடுத்துகிட்டு போவாங்களாம், தெரு வழியாக நெருப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டு. அதுக்குள்ளே இந்த வேலைக்கு போயிட்டு வந்தவங்க சமைச்சு சமைக்கிறதுக்காக எல்லா பாத்திரத்தையும் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களாம். இங்கே வந்ததும் இப்போ எப்படி நம்ம டேக்ஸ் கட்டுறோம் பாருங்க, அதுபோல் அந்த காலத்துலேயே இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, அதுக்கு பதில் கொஞ்சம் பணமும் அவங்ககிட்ட பொருளை கொடுத்து அந்த நெருப்பை கொஞ்சம் அந்த கங்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதை வாங்கி வச்சுட்டு சமைக்கிற வேலையை பார்ப்பாங்களாம். அது மாதிரி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதை சமைச்சு முடிச்சதும் அதை என்ன பண்ணுவாங்க, திருப்பி முடிச்சிட்டோம், அதை சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா எல்லாருமே அந்த நெருப்பை அணைச்சிடணும். இதை செக் பண்ணுறதுக்கு ஒரு ஏழு ஒரு டைமிங் கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து இந்த காவலாளி வந்து எல்லார் வீட்டிலும் அணைச்சா அடிச்சான்னு செக் பண்ணிட்டு போவாராம். இது காலங்காலமாக நடந்துட்டு இருந்தது. இந்த விஷயத்தால தான் பார்த்தீங்கன்னா இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போவாங்க. அது ஒரு பாரம்பரிய வழக்கமாக கொண்டு வந்தாங்க. அப்புறம் சில காலம் கழிய கழிய என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அரசர் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம் பார்த்தீங்களா நம்ம, அது போல் டெவலப் ஆகும்போது ஒவ்வொருத்தரும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்மள பாரம்பரிய மக்கள் இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போயிருந்தாங்க பாருங்க, அதை அம்மனுக்கு தான் படைப்பாங்க, சரிங்களா. அது அம்மன் கோவில் வெளியே தான் வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த அக்னி சட்டி எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா எப்பவுமே, அதை அணையக்கூடாதுன்றதுக்காக. அதை பாரம்பரியமாக இப்போ கொண்டு வந்து எல்லா அம்மன் கோவில்லையும் இந்த அக்னி சட்டி ஏந்துறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தொடர்ச்சியாக விஷயங்கள் எல்லாமே ஆடி மாசத்துல நம்ம பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு யாருக்கு யாருக்கு யோகமாக இருக்க போது, யார் யார் என்னென்ன வழிமுறைகள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற விஷயத்தெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா. இதில் முதலாவது பார்த்தீங்கன்னா நம்ம பன்னெண்டு ராசியில் முதலாவது முக்கியமான ஒரு ராசி நம்மளது மேஷ ராசி. நம்ம மேஷராசி அன்பர்கள் பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். மேஷராசி அன்பர்களுக்கு என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மேஷத்திற்கு அதிபதியான செவ்வாய் பகவான், சரிங்களா. இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலகட்டமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சம்பதம், சரிங்களா. ஸோ முன்ன பின்ன போயிட்டு ஒரு மூமெண்ட்லேயே இருந்துட்டு இருந்தார். இந்த நேரத்தில் நிறைய விதமான தடங்கள் எல்லாமே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இதில் உங்களுக்கு இப்போ என்ன கொடுக்க போறாரு பார்த்தீங்கன்னா, உங்களோட சிந்தனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட சிந்தனைகள் மேக்சிமம் உங்களோட வீடு சம்மந்தம், வீடு, வண்டி, வாகனம் இது சம்பந்தமான ஒரு சிந்தனைகளே இருந்துட்டு இருக்கும். இதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட சில விஷயங்கள், உங்களோட ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளான உங்களோட அண்ணன் தம்பிகள், சரிங்களா, இந்த சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில கோர்ட்டு கேஸ் அது உங்களுக்கு நடந்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த காலகட்டத்தில் எந்த வித கோர்ட்டு கேஸும் நீங்கள் போகாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு சாதகமான பலனை தராது அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட நண்பர்கள் மூலிமா வருமானம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களோட மனைவி மூலியமான வருமானம் வர வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா. நீங்கள் இதுக்கு நெல்லிக்கனி அப்படின்னு பார்த்தீங்களா, இந்த நெல்லிக்கனியை நீங்கள் நிறைய யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் நடக்கும், சரிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள், இந்த முயற்சிகளான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த இஎன்டி சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. எதனால சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உங்களோட மூணாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கார் கோச்சாரத்தில், சரிங்களா. அவர் நிறைய விஷயத்தை வெளியே காட்ட மாட்டார், மறைமுகமாகவே வச்சிருப்பார். அதனால ஏதாவது ஒரு சின்ன ஒரு இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னும் போது உடனே அதை போய் செக் பண்ணிட்டு வந்துருங்க. உங்களோட முயற்சிகள் வீடு வண்டி சார்ந்த விஷயங்கள் எதனா இருந்துச்சுன்னா சில தடைகள் ஏற்படும். புதிய வீடுகள் எதுவும் நீங்கள் மாற வேண்டாம். புதிய முயற்சிகள் எதுவும் இப்போ மேற்கொள்ளக்கூடிய ஒரு சாதகமான சூழல் இல்லை. இல்லை நம்மளோட மேஷராசிக்காரர்கள் யாராவது இப்போ நம்ம குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சியில் இருப்பீங்க, புதுசாக திருமணம் ஆயிருக்கும், எப்படியோ மனைவி வந்து போயிருப்பாங்க, சரிங்களா? அங்கே மாமியார் எடுக்க அமைச்சிருப்பீங்க. சில முயற்சிகள், சில பேர் டெஸ்ட் பேபி அப்படின்னு எடுக்கிறதா ஒரு முயற்சிகள் இருந்தாங்கன்னா அந்த முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் த தவிர்த்துருங்க, ஃபுல்லாகவே தவிர்த்துருங்க. இந்த காலகட்டம் சரியில்லை அப்படின்னு உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது உங்களோட வேலையில் வேலையில் எப்பவுமே கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வேலையில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சில முயற்சிகளால், சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், இது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சில கேல்குலேஷன்ஸ்லாம் பண்ணுவோம். அது கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இருக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னா அந்த கேல்குலேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கும். எக்காரணத்து கொண்டும் இல்லீகல் ரிலேட்டடான பிஸ்னஸ் எதுவும் பண்ண வேண்டாம். அதே பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்ஸ் நீங்கள் பண்ணுறீங்க, இல்லை ஒரு டெலிவிஷன் சம்மந்தமான விஷயங்கள் பண்ணுறீங்க, இல்லை கம்யூனிகேஷன் சம்மந்தமான ரிலேட்டட் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்குங்க ஐயா, சரிங்களா? ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். அடுத்தது முக்கியமான விஷயம், இந்த காலகட்டத்தில் நீங்கள் அம்மனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீரால் அபிஷேகம் இது நீங்கள் செய்யலாம். கோவிலுக்கு போகும்போது மறக்காமல் வீட்டிலேருந்து போகும்போது உங்கள் செப்பலை வீட்டிலேயே கழட்டி விட்டுருங்க. சில பேர் கோவில் வரைக்கும் போவாங்க, மலை மேலே கூட ஏறுவாங்க, அப்பயும் செப்பலோட போவாங்க, சரிங்களா? செப்பல் இல்லாமல் வெறும் காலோட நீங்கள் நடந்து போயிட்டு அம்மனுக்கு பன்னீரால் அபிஷேகம் பண்ணீங்கன்னா அது ரொம்ப சிறப்பை கொடுக்கும். உங்களோட அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸை கொடுக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஒரு சூட்சமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் மழை பெய்யும் போது அதை ஒரு வாட்டர் கேன்லேயோ ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி அந்த மழை நீரால் அம்மனுக்கு அபிஷேகம் செஞ்சீங்கன்னா உங்களோட லெவல் அடுத்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருப்பீங்க. ஒரு கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்துங்க அன்பர்களே. நன்றி.